தேர்தலை முன்னிட்டு அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்ட வகையில் தான் தேர்தல் அறிக்கை அதை நடைமுறைப்படுத்துகிறதை நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை பொறுத்து என்ன வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு தேர்தலில் நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கேன் ராமநாதன் தொகுதி ராஜா சேதிவண்ணருடைய ஆட்சிக்கு உட்பட்டது அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவத நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு ஆகவே இன்றைக்கு தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற தர்ம ஈடுபட்டு ஈடுபட்டிருக்கின்ற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் கிராம மக்கள் எண்ணித்தான் அந்த தொழிலாளர்கள் அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையில் எப்படி பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கையை கூட்டிக் கொடுத்திருக்காங்க கடந்த முறை கூட்டணி வச்சிருக்காங்க

ஏற்கனவே நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கேன் தாமதி ராஜா சேதிவண்ணனுடைய ஆட்சிக்கு உட்பட்டது அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு ஆகவே இன்றைக்கு தொண்டரின் உரிமையை மீட்கின்ற தர்மபுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் ராமநாதர் மக்கள் என்பவர்

நாங்க தான் வெற்றி இல்ல வர தீர்ப்பு இருக்கு எப்படி எல்லாம் பாக்குறீங்க வருகின்ற தீர்ப்பு முதல்வர் முதல்வர் டெல்லி முதல்வர் அதை பத்தி ரெண்டு முதல்வர் கைது பண்ணிருக்காங்க

அதை நடைமுறைப்படுத்துவதை நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை தொகுதியை தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்ன வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு தேர்தலில் நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்துருக்கு ராமநாதன் தொகுதி ராஜா சேதிவண்ணருடைய ஆட்சிக்கு உட்பட்டது அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு ஆகவே இன்றைக்கு தொண்டரில் உரிமை ஈர்க்கின்ற தர்மபுரித்திலேயே ஈடுபட்டுள்ளதான் நீதி கேட்டு தான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் கிராம மக்களுக்கு எண்ணிக்கான அந்த துறையில் ஏற்போது அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையை எப்படிலாம் பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கையை கூட்டி கொடுத்துருக்காங்க கடந்த முறை கூட்டுன்னு வச்சுருக்காங்க இப்போ இது நிலைப்பட்டை எப்படி பார்க்குறீங்க என்னென்றது எங்கள் விசூணுகளை சந்தோஷம் முன்னையே உங்களுடைய விஷூணுமோ என்பது யாருக்கு எதிராக சத்யூ கால்தான் இப்போ எடப்பாடிக்கு எதிராக அநீதிக்கும் அநீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கலார்கிட்டோ அவருக்கு எதிராக என்னுடைய விஷயம் யானை சார் நீங்க வந்து அதிமுக கட்சியை சின்னத்தி ரெண்டு ட்ரைவ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நன்றி நிறைய பேர் முன்னாடி வந்திருக்காங்க தேர்தலுக்கு பின்னாடி தொடருமா கட்சியையும் அது முறை உலகத்தையும் நான் தங்கிருக்கிறது சட்டப்பூர்வமாக நடவடிக்கையில் எடுக்கப்பட்டு அந்த வழக்கு என்றைக்கும் நிலுவையில் இருந்துகிறது தொடர்ந்து அந்த வாழ்க்கையை நடத்தி